kadhi chaval. Ammavin thendral Tamil சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு குஜராத்தி ஸ்டைலு கடி சாவல் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சுவையாக இருக்கும். காய்கறி இல்லாத நேரத்தில் நம்ம இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாங்க. அதுக்கு பார்த்திங்கன்னா கடலை மாவு ஒரு கப் கடலை மாவு, தயிர் ஒரு கப் எடுத்திருக்கேன். அப்புறம் தனியாக நம்ம கடலை மாவு தனியாக வேணும், அதை ஒரு மூணு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு வெங்காயம், கடுகு, வத்த மிளகா, பூண்டு, அப்புறம் தனி மிளகாய் தூள். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம பக்கோடாக்கெலாம் ரெடி பண்ணிக்கலாங்க. காய் இல்லாத நேரத்தில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இதில் மிளகாய்த்தூள், இதுக்கு தேவையான அளவு உப்பு, பெருங்காயத்தூள், அப்புறம் பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழை, அப்புறம் வெங்காயம். முதல்ல நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு பக்கோடாக்களாக தான் நம்ம பொரித்து போட போகிறோம். நல்லா முதல்ல இதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ அங்கே எண்ணெய் காயுதுங்க. இதை நம்ம கலந்து வச்சாச்சு. கொஞ்சம் நீங்கள் வந்து தண்ணியாக இருந்ததுன்னா கொஞ்சம் கடலை மாவாக சேர்த்து கலக்கி ரெடியாக வச்சுக்கோங்க. இது இருக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா தயிர் இருக்கு இல்லையா, தயிரில் வந்து நம்ம நல்லா ஒரு விஸ்க் வச்சு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. அதில் தேவையான அளவு மிளகாய்த்தூள், பெருங்காயம், அப்புறம் கடலை மாவு மூணு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போது தேவையான அளவு உப்பு. ரொம்ப ஈஸியாக ஒரு பத்து நிமிஷத்தில் கூட நம்ம செஞ்சு எடுத்துடலாங்க.
இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா கட்டி இல்லாமல் நம்ம கரைச்சி வைக்கணும். அவ்வளோதான், இது இருக்கட்டும். இப்போ இங்கே எண்ணெய் காய வச்சுருக்கேன். நம்ம பக்கோடாக்களை போட்டு எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா பொரித்து எடுத்தாச்சு. ஷேப் வந்து தேவையில்லை, எப்படி வேணால் நீங்கள் பொரித்து எடுத்துக்கோங்க. இதை நம்ம வந்து கடைசியாக சாப்பிட்ற நேரத்தில் தான் இதை நம்ம வந்து போடணும். இப்போ அடுத்த பேட்சை போட்டுக்கலாம். இதே மாதிரி எல்லா பேட்சையும் போட்டு எடுத்துகிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், பக்கோடாக்கெல்லாம் பொரித்து எடுத்தாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். அடுப்பில் பேன் வச்சுருக்கேங்க. கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சோன்னே கடுகு, கருவேப்பிலை, உளுத்தம்பருப்பு, சீரகம் எல்லாம் போட்டு தாளிக்கணும். இதில் மஞ்சத்தூளும் உப்பும் சேர்த்து நல்லா கலந்து வச்சுக்கோங்க. இப்போது கடாயில் எண்ணெய் விட்டுருக்கேன் இல்லைங்களா. இப்போது கடுகு, சீரகம், உளுத்தம்பருப்பு, பூண்டு, அப்புறம் வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா, வத்த மிளகா.
பாருங்கள், இதெல்லாம் வதங்கியாச்சு. இப்போ தயிர் கடலை மாவு சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அதை சேர்த்து கொஞ்சமாக தண்ணியும் விட்டு லைட்டாக கொதிக்க விடுங்க. பக்கத்துலேயே இருந்து கிளறிட்டுருங்க. இல்லாட்டினா அந்த நம்ம போட்டோம் இல்லைங்களா கடலை மாவு, அது வந்து கெட்டிப்பட்டுடும். பக்கத்துலேயே இருந்து நல்லா கிளறி கொடுத்துருங்க. உப்பு பார்த்துக்கோங்க டேஸ்ட்டு. நான் உப்பு போட்டிருக்கல. இது கொதிக்கிட்டு இருக்கும்போது அரை ஸ்பூன் சர்க்கரை. குஜராத்தில் வந்து உங்களுக்கு சர்க்கரை போடுவாங்க, இன்னும் நானும் சர்க்கரை போட்டிருக்கேன். அவங்களோட ரெசிபிலெல்லாம் சர்க்கரை ஆட் ஆகும். இப்போது லைட்டாக அதை கொதி வரும்போது இது பண்ணுங்கள், இல்லாட்டினா தயிர் வந்து திரிஞ்சிடும். உப்பு கம்மியாக இருக்குது, நான் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். லைட்டாக கொதி வரட்டும், கிளறி கொடுத்துட்டே இருங்க. இப்போ பாருங்கள், லேசாக கொதி வர ஆரம்பிச்சிச்சு இல்லையா? பாருங்கள், லைட்டாக கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. ஒரு நிமிஷம் அப்படி வச்சுருந்துட்டு நம்ம எடுத்துடலாம். அவ்வளோதான். பார்த்திங்கன்னா குஜராத்தி கடி சாவல் ரெடி ஆகிடுது. இப்போ நம்ம ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். நான் வீடியோக்காக இப்போயே போடுறேன். எப்போ நீங்கள் சாப்பிட்ற போகிறீங்களோ அந்த டைம் நம்ம இந்த பொரித்து வச்ச பக்கோடாக்களை சேர்த்துடலாம். இப்போது மேலே கொத்தமல்லி தழையை தூவிடலாங்க. அவ்வளோதான், சூப்பரான குஜராத்தி ஸ்டைலு கடி சாவல் ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.